மகாபாரதம் அகண்ட பாரதத்தின் புனிதத்தை பறைசாற்றும் இந்து தர்ம இதிகாச காவியம். மகாபாரத தொடரில் இரு துருவங்கள் விரிவுரை வழங்குபவர் மகாபாரத செல்வி நாவுக்கரசி திருமதி இளம்பெறை மணிமாறன் MA அவர்கள். மகாபாரதத்தில் எண்ணற்ற உயிரோட்டமான கதாபாத்திரங்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர், பஞ்ச பாண்டவர்கள், கௌரவர்கள், கர்ணன், பிதாமகர் பீஷ்மர், இவர்களுடன் மறக்க முடியாத இருவர் குரு துரோணாச்சாரியார், மற்றொருவர் துருபதன். ஒன்றாக வாழ்ந்து வாழ்க்கை போராட்டத்தில் துருபதன் அரசனானான். தாழ்ந்த நிலையில் துரோணர். நீண்ட காலம் கழித்து இருவரும் சந்தித்தார்கள். துருபதனால் அவமானப்படுத்தப்பட்டார் துரோணர். விளைவு என்ன? இரு துருவங்கள் எனும் இந்த பகுதியில் உங்கள் செவிக்கும் சிந்தனைக்கும் சொல்லமுதம் படைக்கிறார் மகாபாரத செல்வி திருமதி இளம்பெறை மணிமாறன் MA அவர்கள். செவி மடுப்போம் வாரீர் என உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வரிய ஒளிநாடாவினை அன்பர்களுக்காக வழங்குபவர் மதுரை மாவட்ட ஜனகல்யாண் தலைவர், மதுரை காமராஜர் சாலை ஆனந்தா மெட்டல் கம்பெனி உரிமையாளர் திரு ஆனந்தா டி அமிர்தம் அவர்கள்.
வியாச பகவான் எழுந்தருளி வந்து புத்திர சோகத்தினாலே தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாண்டவர்களை தேற்றுவதற்காக இந்த உலக நடைமுறைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு உண்மைகளை மிகவும் அழுத்தமாகவும் பாண்டவர்களின் மனதில் படியும்படியாகவும் எடுத்துச் சொல்லி அவர்களது சோகத்தை மாற்ற தலைப்படுகிறார். நமக்கு மிகவும் விருப்பமானவர்களை சாவு என்கிற பெயரால் பிரிவது என்பது வாழ்க்கையில் மிகவும் சோகமான ஒரு அனுபவம்தான். ஆனாலும் கூட எந்த மனிதனாலும் நிராகரிக்கப்பட முடியாமல் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு இயற்கையின் சட்டம் என்பதை மனிதர்கள் கண்டிப்பாக புரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் பகவான் சாங்கிய யோகத்திலே நமக்கு சொன்னான்.
அந்த அடிப்படையிலே தான் வியாச பகவான் பாண்டவர்களை தேற்றுகிறார். இந்த உலகிலே வாழுகிற காலத்தில் வாழ்ந்து பிறகு மடிந்து போகிற காலத்தில் உயிரை விட்டு விடுகிறோமே, அந்த மரணம் என்பது இயற்கையினுடைய சட்டம். ஆகவே அது எந்த மனிதனுடைய புகழையும் குறைத்து விடாது, கீர்த்தியை குறைத்து விடாது. மரணம் என்பது ஒரு அபகீர்த்தி அல்ல. பகவான் கீதையிலே சொல்லுகிறான், அது இயற்கையின் சட்டம், சம்பிரதாயம். ஆனால் அபகீர்த்தி என்பது என்ன என்றால், என்றைக்கு ஒரு மனிதன் சமூகத்திலே தான் கட்டி காத்து பல ஒழுங்குகளையும் நடைமுறைகளையும் கடைபிடித்து அவன் பெற்ற பேற்றையும் அவன் சமூகத்திலே வாங்கிய நல்ல பெயரையும் தன்னுடைய துன்மார்க்கமான நடவடிக்கையினால் எந்த ஒரு மனிதன் இழந்து போகிறானோ அப்பொழுது அபகீர்த்தி அவனை வந்து சேருகிறது. அந்த அபகீர்த்தி தான் மரணம் என்கிறார் பகவான். சாதாரணமாக உயிர் போகிற இழப்பிற்கு மரணம் என்று பெயர் வைத்து நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை. அது இயற்கையின் சம்பிரதாயம். சேர்த்த புகழையும் குடும்பத்தின் பெயரையும் கெடுக்கக்கூடிய விதமாக ஒருவன் துன்மார்க்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டான் என்றால் அவனுக்கு என்று அபகீர்த்தி ஏற்படுகிறதோ அன்று அவன் மரணத்தை சந்தித்ததாக பொருள் என்று கீதோபதேசம் குறிப்பிடுகிறது. ஆகவே வியாச பகவான் தருமனையும் அர்ஜுனனையும் ஏனைய பாண்டவர்களையும் தேற்றுகிறார். இந்த உலகில் எவ்வளவோ பெரிய பெரிய புகழ் வாய்ந்த மன்னர்களெல்லாம் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொண்டு தங்கள் புகழை நிலையானதாக ஆக்கிவிட்டு இந்த உலக மக்களின் கண்களிலே இருந்து மறைந்தார்கள். அவர்களின் பூத உடல்கள் தான் மறைந்து போயிற்றே தவிர அவர்களது புகழ் உடலானது இன்னும் உலகில் நிலவிக் கொண்டுதான் இருக்கிறது. சிஞ்சயனை போன்ற, திலீபனை போன்ற, பகீரதனை போன்ற, இஷ்வாகுவை போன்ற, மனுவை போன்ற மன்னர்களுக்கெல்லாம் மரணம் இல்லை. ஏனென்றால் அவர்களெல்லாம் இன்னும் நம் மத்தியில் பெரும் புகழோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே அழிந்து போகக்கூடியதான தேகத்தை நினைத்து மரணம் சம்பவித்து விட்டது என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சோகத்திலே ஆழ்ந்து கிடந்த பாண்டவர்களை பகவான் உற்சாகப்படுத்துகிறார். வியாச பகவானும் அபூர்வமான மன்னர்களின் வரலாற்றையெல்லாம் சொல்லி அவர்களை தேற்றுகிறார். ஆனாலும் அர்ஜுனன் சபதம் செய்தான், என் அருமந்த பிள்ளையான அபிமன்யுவை கொன்றவன் யாரோ, அடுத்த நாள் மாலை அந்தி சாய்வதற்குள் அவனை நான் கொன்று குவிக்கவில்லை என்றால் நான் அக்னியில் பொசுங்கி உயிரை விடுவேன் என்று சபதம் பண்ணினான்.
அவன் சபதம் பண்ணிய மாத்திரத்தில் பகவான் பாஞ்சஜன்யத்தை மீண்டும் ஊதினார். தன் கையில் இருந்த காண்டீபத்தை எடுத்துக்கொண்டு அர்ஜுனன் நாணை பின்னால் இழுத்து ஒலி எழுப்பினான். பாண்டவர்கள் எல்லாம் அபிமன்யு மாண்டு போனான் என்கிற சோகத்தில் இருக்கிறார்கள் என்று துரியோதனாதியர்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் போது அவர்கள் காதிலே காண்டீபத்தினுடைய நாணொலி கேட்டது. பகவான் பாஞ்சஜன்யத்தை முழக்குகிறானே என்கிற சப்தம் கேட்டது. பாண்டவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், அவர்களது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று துரியோதனாதியர்கள் ஆலோசித்தார்கள். எப்படியோ ஜெயத்ரதனை கொல்லுவதற்கான வழிவகைகளை தேடப் போகிறார்கள். அதற்குரிய மிகப்பெரிய உபாயம் ஒன்றை கண்டுபிடித்து விட்டார்கள். அதன் எதிரொலியாகத்தான் காண்டீபத்தினுடைய நான் ஒலி எழுப்புகிறது, பகவானுடைய பாஞ்சஜன்யத்தினுடைய ஓசையும் கேட்கிறது. இனிமேல் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று துரியோதனாதியர்கள் ஆலோசனை செய்தார்கள். அப்பொழுது துரியோதனன் பக்கத்தில் இருந்த தம்பிமார் ஒவ்வொருவராக சொன்னார்கள், நாங்கள் இருக்கிறோம், எப்படியாகிலும் ஜெயத்ரதனை காப்போம் என்று. துரோணாச்சாரியார் சொன்னார், கவலைப்படாதே துரியோதனா, எப்படியாகிலும் ஜெயத்ரதனை காப்பாற்றுவதற்குண்டான வழிவகைகளை மேற்கொள்ளலாம் என்று. அப்பொழுது ஜெயத்ரதன் துரோணாச்சாரியாரை இடைமறித்து கேட்டான், மகானுபாவராகிய துரோணர் பெருமானே, என்னையும் அர்ஜுனனையும் எதிரெதிரே வைத்துக் கொண்டு மூன்றாவது மனிதன் ஒருவன் உங்களிடத்தில் அர்ஜுனன் சிறந்த வீரனா ஜெயத்ரதன் சிறந்த வீரனா என்று கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீர்கள்? அதை சொல்லுங்கள். அந்த பதிலை வைத்துக் கொண்டே நான் அர்ஜுனன் கையில் இருந்து தப்புவேனா இல்லை அழிந்து போவேனா என்பதை கண்டுபிடித்து விடுவேன் என்றான் ஜெயத்ரதன். உடனே துரோணாச்சாரியார் சொன்னார், அர்ஜுனனைப் போலவே சகல வித்தைகளையும் திறமையாக கற்றவன்தான் நீ, இல்லை என்று சொல்லுவதற்கு இல்லை. ஆனால் உன்னை காட்டிலும் அர்ஜுனனிடத்தில் ஒரு பண்பு சற்று மேலோங்கி இருக்கிறது. மனிதனுடைய வித்தைக்கும் கல்விக்கும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பண்பு அதுதான். ஒரு மனிதன் எவ்வளவு கல்வியை கற்றிருந்தாலும் அந்த பண்பை உணராமல் இருந்தால் அவன் வெற்றி பெற முடியாது. உன்னை காட்டிலும் அர்ஜுனன் ஒரு பண்பில் உயர்ந்திருக்கிறான் என்று சொன்னேனே, அது என்ன பண்பு தெரியுமா? அதுதான் அர்ஜுனனிடத்தில் இருக்கக்கூடிய எல்லையில்லாத குரு பக்தி. வித்தையில் நீ அவனைப் போன்றவனாகவே இருந்தாலும் குரு பக்தியில் உன்னை விட அவன் சிறந்தவன் என்றார். அப்பொழுது ஜெயத்ரதன் சொன்னான், அப்படியானால் ஆச்சாரிய பெருமகனாரே, நான் அர்ஜுனனால் வீழ்த்தப்படுவேன் என்றுதானே மறைமுகமாக சொல்லுகிறீர்கள் என்றார். துரோணர் சொன்னார், இன்று மாலை என்ன நடக்கும் என்பதை யாரும் முன்னதாக அறிந்து சொல்லிவிடக்கூடிய ஞானமுடையவர்கள் அல்லர். அந்தி சாய்வதற்குள் இந்த போர்க்களத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிந்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் ஸ்ரீ கிருஷ்ணன்.
பாக்கி யாருக்கும் அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்பது தெரியாது. எவ்வளவுதான் சிக்கலும் சங்கடங்களும் இருந்தாலும் போர்க்களத்தில் நுழைகிற ஒரு வீரன் தான் வெற்றி பெறுவேன் என்கிற உத்வேகத்தில் தானே உள்ளே நுழைய வேண்டும். பகைவனுடைய வலியையும் தன் துணை வலியையும் தன் வலியையும் தூக்கி பார்த்து போரிடுவதுதானே ஒரு வீரனுடைய மாண்பு. ஆகவே நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார். உடனே துரியோதனன் சொன்னான், துரோணாச்சாரியாரே, நிலவரை ஒன்றை தோண்டி அதில் ஜெயத்ரதனை ஒளித்து வைத்துவிட்டு நேற்றைக்கு எப்படி ஒரு பதும வியூகத்தை அமைத்து அபிமன்யுவை வீழ்த்துவதற்கு திட்டம் போட்டு வெற்றி கொடி நாட்டினீர்களோ, அதுபோல் இன்று பாதியை கருட வியூகமாக மீதியை பதும வியூகமாக வகுத்து, கருட வியூகத்திற்கு நடுவிலே பதும வியூகத்தை வகுத்து உள்ளே எந்த வீரனும் அடித்து நுழைந்து வர முடியாதபடி ஏற்பாடுகளை செய்து நடுவிலே இருக்கிற நிலவரையில் ஜெயத்ரதனை வைத்து நாம் பாதுகாப்பதாக இருந்தால் அவனுக்கு அழிவு ஏற்படாது என்று நான் நினைக்கிறேன். அழுது கொண்டிருக்கிறான் அர்ஜுனன். கவலையில் ஆழ்ந்து கிடக்கிறார் தர்மபுத்திரர். உற்சாகத்தோடு வந்து இந்த வியூகத்தை உடைத்து ஜெயத்ரதனை தாக்கி விடுவானா பார்ப்போம் என்றான் துரியோதனன். அதை கேட்ட கர்ணன் பேசினான், இந்த போர்க்களத்தில் இது நாள் வரையிலேயும் யாரும் மாண்டு போகவில்லையா? புதிதாக இப்பொழுதுதான் அர்ஜுனகுமாரன் மாண்டு போயிருக்கிறானா? துரியோதனன் மகன் மாண்டு போகவில்லை, துச்சாதனன் மகன் மாண்டு போனான், சல்லியன் மகன் ஒருவன் மாண்டான், சகுனியின் மகன் ஒருவன் மாண்டான். அவர்கள் மாண்டு போனதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அர்ஜுனனின் பிள்ளை மாண்டு போனான் என்றால் அதுதான் இந்த அகிலத்தில் பெரிய விஷயமா? ஒரு வீரன் அதையெல்லாம் மறந்துவிட்டு அழுது கொண்டிருக்கிறான் என்று பேசுகிறாயே, அதுவே அவமானம் நிறைந்த ஒரு செயல் அல்லவா என்றான் கர்ணன். துரோணாச்சாரியார் சொன்னார், கர்ணா, நீ தன்னடக்கம் இல்லாமல் பேசுகிறாய். துச்சாதன குமாரனும் துரியோதன குமாரனும் சல்லிய குமாரனும் சகுனியின் குமாரனும் அபிமன்யுக்கு நிகரானவர்களா? நீ என்ன பேசுகிறாய் என்கிறார் துரோணாச்சாரியார். துரோணருக்கும் கர்ணனுக்கும் வாக்குவாதம். அவன் பேசினான், தார் அரசன் மகன், சல்லியன் மகன், துச்சாதனன் மகன், வேல் சகுனி என்னும் பேரரசன் மகன், இத்தனை பேர் பட்டாலும் பட்டதன்றே, பாராளுதற்கிருந்த பார்த்தன் மா மதலை ஒருவன் பட்டானாகில் ஆறரசுக்குரியாரினி என்றான். ஏதோ இந்த உலகத்தை அரசாட்சி பண்றதுக்கே ஆள் இல்லாத மாதிரி பாராளுதற்குரிய பார்த்தன் மகன் ஒருவன் பட்டானாகில் ஆறுரிய உரியர் இனிமேல் அரசுக்கு என்று அங்கலாய்க்கிறீர்களே.
பேரரசனாகிய துரியோதனனுடைய மகனும் வேல்சகுனியின் மகனும் துச்சாதனன் மகனும் சல்லியன் மகனும் மாண்டு போனது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? துரோணாச்சாரியார் சொன்னார், யாரை யாரோடு ஒப்பிட்டு பார்ப்பது, யார் வீரத்தை யார் வீரத்தோடு அளந்து பார்ப்பது, அது கூட உனக்கு புரியவில்லையே, அடக்கமாய் பேசு என்கிறார். கர்ணன் சொன்னான் துரியோதனனை பார்த்து, இந்த ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் இந்த போர்க்களத்தில் சமயம் கிடைக்கிற போதெல்லாம் என்னை பார்த்து ஏகடியம் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இவைகளையெல்லாம் உனக்காகத்தான் பொறுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். துரியோதனன் சொன்னான், இப்படியெல்லாம் வாக்குவாதம் பண்ணி சண்டை போடுவதை விட்டுவிட்டு ஜெயத்ரதனை காப்பாற்றுவதற்கு என்ன வழி என்று பாருங்கள். சபதம் என்று ஒன்றை அர்ஜுனன் செய்துவிட்டான் என்றால் கண்டிப்பாக அதை நிறைவேற்றியே தீர்வான். நாளை அந்தி சாய்வதற்குள் ஜெயத்ரதனை கொல்வேன், இல்லை அக்னியில் விழுந்து என் உயிரை பொசுக்கிக் கொள்வேன் என்று சொல்லி இருக்கிறானே, அந்த சபதத்தை நினைவிற்கு கொண்டு வாருங்கள் என்றான் துரியோதனன். இங்கே சபதம் பண்ணிட்டான் அர்ஜுனன். எல்லாரும் சபதத்தை கேட்டார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னார், அர்ஜுனா, என்னை கேட்காம எல்லாரும் கேட்கும்படியா ஒரு சபதம் பண்ணிட்டே, இந்த ஜெயத்ரதனை கொல்றதுக்கு உண்டான அஸ்திரங்கள் கைலையில் அல்லவா இருக்கிறது. கைலாசமூர்த்தியினிடத்தில் போயல்லவா ஜெயத்ரதனை கொல்ல வேண்டிய அஸ்திரங்களை பெற வேண்டும். நாளை மாலை அந்தி சாய்வதற்குள் ஜெயத்ரதனை கொல்வேன் என்று நீ சொல்லிவிட்டதனால் அதை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. உன்னையும் சூட்சும தேகத்தோடு கைலைக்கு அழைத்துக் கொண்டு சென்றால் தான் அஸ்திரத்தை பெற்று வர முடியும் என்கிறார் பகவான். சொல்லி முடித்துவிட்டு தாருகனை அழைத்தார், இப்படி வா என்றார். வந்த தாருகனிடத்தில் பகவான் சொன்னார், இதோ பார் என்னுடைய தேர், என் தேரில் பூட்டப்பட்டிருக்கிற உற்சாகமான உயர்ந்த குதிரைகள், பின்னால் இழுப்பதற்கு வசதியாக இருக்கிற உறுதி படைத்த லகான், நான் கையில் பிடிக்கக்கூடியதாக இருக்கிற என் சாட்டை, என்னுடைய திவ்ய ஆயுத அஸ்திரங்கள், வாழ் வேல், இவைகளையெல்லாம் என் தேரில் தயாராக வைத்திரு என்றார். தாருகன் கேட்டான், கிருஷ்ணா, இத்தனை போர்க்கருவிகளோடு உன் தேரை தயார் செய்ய வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது என்றான். பகவான் சொன்னார், அந்தி சாய்வதற்குள் நாளை ஜெயத்ரதனை கொல்வேன் என்று அர்ஜுனன் சபதம் செய்து விட்டான். அவன் உயிரை காப்பதை தவிர எனக்கு பெரிய வேலை இல்லை. ஒருவேளை கைலையில் சென்று அஸ்திரம் பெற முடியாத நிலை ஏற்படுமானால் ஜெயத்ரதனை கொல்ல முடியாமல் போகலாம். நான் படையெடுத்து போர் செய்வதில்லை என்று சத்தியம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நாளை சிவனுடைய அஸ்திரம் கிடைக்காமல் போனால் அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொல்ல இயலாது. அதற்கு பதிலாக போர்க்களத்தில் இறங்கி நானே ஜெயத்ரதனை கொல்வதாக முடிவு செய்து விட்டேன் என்றார்.
ஆகவே என் தேரையும் படைகளையும் தயாராக வைத்திருந்தார். தாருகனுக்கு கேட்டவுடன் அதிசயமாக இருந்தது. நான் போர்க்களத்தில் எந்த படையும் தொட்டு சண்டை போட மாட்டேன்னு சொன்ன பகவான் நேத்தைக்கு கதை கேட்டீங்க, ஆழிப்படையை தூக்கிட்டு அடிக்க ஓடினாரு. கேட்டதுக்கு சொல்லிவிட்டார், நான் அடிக்க போல அடிக்கத்தான் போனேன்னார். இன்னைக்கு தாருகனை பார்த்து சொல்றார், என் படை ஆயுத அஸ்திரங்கள் எல்லாத்தையும் தேர்ல தயாரா வச்சிருந்தார். சொல்லி முடித்து விட்டு அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு சூட்சும உடம்போடு கைலேங்கிரிக்கு போகிறார். கைலேங்கிரி வாசனான ஈசனை பார்த்து ஜெயத்ரதனை கொல்வதற்கான அஸ்திரங்களை பெறுவதற்காக ஆறுகால பூஜை செய்யக்கூடிய அருமந்த சிவபக்தன் அர்ஜுனன் அவனை கைலேங்கிரிக்குள் அழைத்துக் கொண்டு செல்கிறார். அங்கே ஈசனை வணங்கி ஜெயத்ரதனை கொல்லுவதற்கான அஸ்திரங்களை வணங்கி பெற்று வருகிறார். மேலகோபுர வாசல்ல நந்தி தேவர். சிவாலயத்துக்கு போனாலும் அதே சட்டம்தான், கைலைக்கு போனாலும் அதே சட்டம்தான். நந்தி தேவரை வணங்கித்தான் சிவபெருமானை வணங்க வேண்டும் என்பது சட்டம். சிவாலயத்துக்கு போனாலும் முதல்ல நந்தியை தான் வணங்கும். அவர் உத்தரவு கொடுத்தா தான் உள்ளே இருக்கிற ஈசனை போய் வணங்கலாம். நம்முடைய ஆலய வழிபாட்டு முறைகளில் இப்படிப்பட்ட அபூர்வமான சில தாத்பரியங்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். இந்த வழிமுறை தெரிந்து வணங்கினால் என்ன பலனை நாம் பெற வேண்டுமோ அந்த பலனை திருக்கோயில் வழிபாட்டின் மூலமாக நாம் பெறலாம். பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனுமாக சென்று கைலேங்கிரி வாசனான ஈசனை துதிக்கிறார்கள். வழிபாட்டு பிரியனாக இருக்கப்பட்டவன் ஈசன். அந்த வழிபாட்டு பிரியனாக இருப்பதனால வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரம் அருளுகிறவன். வேண்ட முன்னம் தருவோன் நீ நம் அடியவர்கள் பாடினார்கள். கைலாசபதியை வணங்கி துதித்து வேண்டிய அஸ்திரங்களை பெற்றுக்கொண்டு அர்ஜுனனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் சூட்சும உடம்போடு குருட்சேத்திர களத்துக்கு திரும்பி வந்து ஜெயத்ரதனை வதம் பண்ணணும். அதுலேயே ஏராளமான செய்திகள் எழுதுறாங்க. கைலையங்கிரிக்கு போகும்போது அர்ஜுனன் கேட்டா, கிருஷ்ணா இது என்ன அதிசயமா இருக்கிறது, நான் 6 காலம் பூசை பண்ணக்கூடிய சிவபக்தன் இந்த கைலாசகிரியை பார்த்தா இவ்வளவு பனி உறைஞ்சிருக்கிற கைலாய மலையில ஒரு புல்லு கூட வளர்றதுக்கு நியாயம் இல்லையே. ஆனால் சிவனுக்கு ஆகம முறைப்படி உகந்த மலர்கள் எத்தனையோ, இந்த மலர்கள்லாம் கூட கூடையா இந்த கைலாசகிரியில குவிஞ்சு இருக்கே. அப்பேற்பட்ட ஒரு சிவபக்தன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? வகை வகையான மலர்களால் ஈசனை துதித்திருக்கிறானே. சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்ததா இருக்கக்கூடியது பூவும் நீரும். இந்த ரெண்டையும் கொடுத்து வணங்குறவன் நெஞ்சில புகுந்து நிற்கிற பொன்னார் சடை புண்ணியனா இருக்கிறவன் அவன். அதனால்தான் அப்பர் பெருமான் கைலை காட்சி ஐயாற்றில் பார்க்கும்போது அபூர்வமா பாடினார். மாதர்வை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாத கண்டறியாதன கண்டேன் அப்பர் பெருமான். போதோடு நீர் சுமந்து புகுவார் அவர் பின் புகுவேன். பூ நீரும் கொடுத்தா ஈசனுக்கு ரொம்ப விருப்பம். இவ்வளோ அழகிய மலர்களால கைலாசகிரி வாசனை மகிழச் செய்தவன் யார், அதிசயமாயிருக்கிறதே என்றார் அர்ஜுனன். அப்பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொன்னான், இந்த பூக்களை கொண்டு வந்து கைலேங்கிரி வாசனை அர்ச்சித்து பரவசப்படுத்தியவன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயா அர்ஜுனா? இந்த மலர்கள் எல்லாம் உனக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒருவரால் ஈசனுக்கு தரப்பட்டது என்றார். அர்ஜுனன் சொன்னா, எனக்கு வேண்டப்பட்டவன் என்னை விட பெரிய சிவபக்தன் யார் இருக்கான்னு கேட்கிறான். எனக்கு வேண்டப்பட்டவன் என்னை விட பெரிய சிவபக்தன் யார் இருக்கிறா? வேற ஒருத்தன் கிடையாது, உனக்கு நேர் மூத்த அண்ணன் பீமன். அர்ஜுனனுக்கு ஆச்சரியமா போச்சு. அவனுக்கு சாப்பிடவும் சண்டை போடவுமே நேரம் பத்தாது, அவன் எங்க கைலாசபதியை வந்து மலரால் அர்ச்சித்து வணங்கினான் என்றான். அப்பொழுது பகவான் சொன்னார், அதெல்லாம் இல்ல, பீமன் அங்கதான் இருக்கிறான், ஆனா 24 மணி நேரம் மனசுல சிவநாமாவை தான் சொல்லிட்டு இருப்பான். உன்ன மாதிரியே அவன் பெரிய சிவபக்தன். உங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்னா, நீ ஆரவாரமா வெளிப்படையா பக்தி பண்ற, அவன் அந்தரங்கமா மானச பக்தி பண்றான். இந்த ஆரவார பக்தியை விட 1000 மடங்கு உயர்ந்தது மானச பக்தி. தன்னை பெரிய சிவபக்தன் என்று காட்டிக் கொள்ளாமலேயே சிவபரம்பொருள் இடத்துல எவ்வளவு லயித்து போயிருக்கிறான் பார்த்தாயா பீமன். இந்த மலரையெல்லாம் அவன் எப்ப கொண்டாந்தான், எப்ப கைலைங்கிரி வாசனுக்கு அர்ச்சனை செய்தான் அர்ஜுனன். அப்பொழுது பகவான் சொன்னார், அவன் எப்படி அர்ச்சிக்கிறான் தெரியுமா? மனசால் இந்த பூமியில எந்த காட்டிலேயோ மேட்டிலேயோ எந்த இடத்திலேயோ மலர்ந்திருக்கிற மலர்களை பார்த்த உடனே கண்ணை மூடிக்கொண்டு பஞ்சாட்சரத்தை ஜெபித்துக் கொண்டு இந்த மலர்கள் எல்லாம் கைலேங்கிரி வாசனான ஈசனுக்கே சமர்ப்பணம்னு மனசால நினைச்சுக்குவான். அவன் மனசால நினைப்பா, அவ்வளவு மலரும் கைலேங்கிரி வாசனுக்கு சமர்ப்பணம் ஆயிடுச்சு. ஒரு காலனா காசு செலவு இல்லாம அவனுடைய மனசை ஒருமைப்படுத்தி மலர்களை பார்க்கும் போதெல்லாம் அது ஈசனுக்குரியது, இறைவனுக்கு சமர்ப்பணம் என்று நினைக்கிற ஒரு மனோபாவம் உடையவனாக அவன் இருந்தான். அவனுடைய மானச பக்தி, அந்தரங்க பக்தி உன்னுடைய ஆடம்பரமான பக்தியை விட பல மடங்கு உயர்ந்தது. அப்ப அர்ஜுனன் சொன்னா, இப்படி ஒரு பக்தன் என் கூடவே இருந்திருக்கானே, எனக்கு கூட தெரியாம இருந்திருக்கே. இது ஏன் பகவான் இப்படி சொல்லி காட்டுகிறார் தெரியுமா? பக்தி செய்யறதுல கூட நான் தான் பெரிய பக்தன், நான் தான் இறைவனுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறவன், ஆறு கால பூசை பண்ணிட்டு ஆண்டவனையே நினைச்சிட்டு இருக்கேன்னு ஒருத்தன் நினைச்சான். ஆனால் இப்படியே அவனுக்கு ஏற்படுகிற ஆணவம், ஈசனை நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதாக பறைசாட்டிக் கொண்டிருக்கிற ஆணவம் கூட அவனுடைய தெய்வ சம்பத்துக்களை குறைக்கும்.
அவன் வாசனாமலத்துக்கு ஆட்பட வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி போவான் என்று சொல்லுகிறது சைவ சித்தாந்தம். அதனால நான் தான் பெரிய பக்தன் நினைக்கப்படாது. அது மாதிரி நினைப்பு வந்தா அர்ஜுனன் வாசனாமலத்துக்கு ஆட்பட வேண்டியது வந்துருமேன்னு சொல்லி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அதை விளக்குறார். அதனால்தான் பாரத கதை பாருங்கள், கதை எல்லாருக்கும் தெரிந்த கதை. ஆனால் மகாபாரத கதையில இவ்வளவு அபூர்வமான பல பாடங்களை எல்லாம் நமக்கு சொன்னாங்க. அர்ஜுனனுக்கு எப்பவும் ரெண்டு நினைப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா மனசுல. அதுல ஒண்ணு நான் தான் பெரிய சிவ பக்தன்கிறது, இன்னொரு நினைப்பு என்ன மாதிரி கிருஷ்ண பிரியன் கிடையாது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எனக்காக எது வேணா பண்ணுவாரு, ரொம்ப கிருஷ்ண பகவானுடைய நெஞ்சுக்கு ரொம்ப உகந்தவன் நான் தான் அர்ஜுனன். ஏன் தெரியுமா? பகவான் கீதையை உபதேசம் பண்ணும் போது கூட அவங்கிட்டயே சொல்றாரு, அவனுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? உலகில் உள்ள அனைத்து உயர்ந்த பொருள்களிலும் நான் உயர்ந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லும் போது நான் பாண்டவர்களில் அர்ஜுனனாக இருக்கிறேன் என்றார். அப்ப அவன் பார்த்தா தர்மரை சொல்லல, பீமனை சொல்லல, பாண்டவர்கள் அர்ஜுனனா இருக்கிறேன் என்ன சொன்னார்? பகவானுக்கு என் மேலதான் அவ்வளவு பிரியம் என்று நினைத்தான். அது மட்டுமல்ல, இன்னொரு காலகட்டத்தில் பகவான் சொன்னார், என் மனைவி, என் குழந்தைகள், என் உற்றார் உறவினர், என் தாய் தந்தை, இவர்களை விடவும் நான் அர்ஜுனனை அதிகமாக விரும்புகிறேன் என்றார் பகவான். அவன் மனசு ஏன் நினைக்காது? அவன் நினைச்சான் கிருஷ்ண பிரியன்னா அது நான் தான் பூமியில, எனக்கு தான் பகவான் கிருஷ்ணர் இடத்துல முதல் இடம், அவர் மேல நான் வச்சிருக்கிற மாதிரி பிரியத்தை யாரும் வைக்க மாட்டாங்கன்னா, நான் தான் பெரிய சிவபக்தன்னு நினைச்சானே, அந்த ஆணவத்துக்கு கைலாசத்துல ஒரு அடி கிடைச்சது. அதோட முடிவு பண்ணிட்டான், கிருஷ்ணா இனிமே நான் தான் பெரிய பக்தன்னு சொல்ல மாட்டேன், என்னை விட மானச பக்தியில மிஞ்சிய பீமன்லாம் இருக்கான்னு மனசை சரிப்படுத்திக்கிட்டான். தான் தான் பெரிய கிருஷ்ண பிரியன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். இந்த ஆணவத்துக்கும் ஒரு அடி கொடுக்கணும்னு நினைச்சார் பகவான். அவனை அழைச்சுக்கிட்டு ஒரு நாள் நதிக்கரையில காற்று வாங்கலாம்னு உலவ போனார். உலவ போகும்போது ஒரு பாமரன், ஒரு படிப்பு வாசனை இல்லாதவன், ஒரு பெரிய வாள் நல்லா பளபளன்னு கூர்மையா இருக்கு. அந்த வாள் வீசினா ஒரு 10 பேர் தலைய வெட்டிரும். அப்படிப்பட்ட பளபளப்பான ஒரு வாழை கையில வச்சுக்கிட்டு ஒரு கருங்கல்லுக்கு மேல இப்படி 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 தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் காத்து வாங்க போறாங்க. அவன் வந்து இது வரைக்கும் கிருஷ்ண பகவானை பார்த்தவன் கிடையாது, அர்ஜுனனையும் பார்த்தவன் கிடையாது. ரெண்டு பேரும் சாதாரணமாக உலவ போவதற்காக சாதாரண ஆடை அணிந்து ரெண்டு பேரும் போறாங்க. இவன் இந்த வாழை போட்டு இப்படி தீட்டிக்கிட்டே இருந்தா பக்கத்துல போய் பகவான் சொல்றார், அர்ஜுனனை பார்த்து மொல்ல சொன்னார், இந்த பார், ஏற்கனவே பளபளப்பா இருக்கிற ஒரு வாளை வச்சு இப்படி கல்லு மேல திரும்ப திரும்ப தீட்டுறானே, எதுக்குற போய் கேளு அப்படின்னார். உடனே அர்ஜுனன் போய் கேட்டான், ஏயா இந்த வாள் ஏற்கனவே பளபளப்பா இருக்கே, இது ஏன் போட்டு இன்னும் தீட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டான். அந்த தீட்டுன பாமரன் சொன்னா, உனக்கு சொல்லணுமா யாருன்னு, இந்த வாளுக்கு வந்து ஒரு 3 பேரை இரையாக்க வேண்டியிருக்கு.
அந்த 3 பேரையும் தேடிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். யார் அது சொல்லு அப்படின்னு. இந்த நாரதர்னு ஒரு மகரிஷி இருக்காராம். எந்த நேரமும் பகவான வைகுந்தத்திலையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாரு. ஒரு நாளைக்கு பார்த்தேன் நானா, இந்த வாளுக்கு இரையாக்குனாதான் பகவான் ஒரு 2 நாளைக்காவது நிம்மதியா க்ஷீராப்தியில தூங்கணும், அதுக்கு ஒரு வழி செய்யணும், அவருக்கு தூக்கம் வேண்டாமா அப்படின்னா இவன் சிரிச்சுக்கிட்டே அப்படியா முத ஆளை சொல்லிவிட்டேன், ரெண்டாவது ஆள் யாரு? ரெண்டாவது ஆளா? ரெண்டாவது ஆளு இந்த பிரகலாதன் ஒருத்தன் இருந்தானா. அவன் பெரிய பக்தனா இருந்தானா ஹரிநாமாவை சொல்லிட்டு. அவன் தகப்பனுக்கு ஹரியோட பேரை சொன்னாலே பிடிக்காதான். ஒரு நாள் தகப்பனுக்கும் மகனுக்கும் வாக்குவாதம் வந்துட்டான். அப்ப நீ ஹரி பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு தகப்பன் சொன்னானா. அந்த புள்ள சொன்னானா, அப்படிதான் சொல்லுவேன், உன்னை என்னையும் அவன் தான் காப்பாத்துறான், இந்த உலகத்துல உள்ள சகல ஜீவராசிகளையும் கரை சேர்க்கக்கூடிய திருநாமம் ஓம் நமோ நாராயணா, அதை தான் சொல்லுவேன் அப்படின்னு அந்த புள்ள பிரகலாதன் சொன்னானா. அர்ஜுனனுக்கு தெரியாத மாதிரி அந்த பாமரன் சொல்றான். அப்படி சொன்னானா. உடனே அந்த தகப்பங்காரன் சொன்னானா, என்னடா தொட்டதுக்கெல்லாம் ஹரிஹரி என்கிறாய், உன் ஹரி எங்கடா இருக்கிறான்? நான் என் ஹரி எங்க இருக்கானா? என் ஹரி தூண்ல இருப்பான், துரும்புல இருப்பான். கம்பன் எழுதினாதா, சாணிலும் உள்ளான் ஒரு தன்மை அணுவை சதகூரிட்ட கோணிலும் உள்ளான், நின்ற தூணிலும் உள்ளான், நீ சொன்ன சொல்லிலும் உள்ளான். தூண்ல இருப்பான், துரும்புல, உன் ஹரி எங்கடா இருக்கான் அப்படின்னு இரணியன் கேட்ட உடனே இந்த பிரகலாதனான குழந்தை என்ன பதில் சொல்ல போறானோ, அந்த மேசையில இருக்கான், அந்த நாக்காளியில இருக்கான், அந்த விளக்குல இருக்கான், இப்படி என்ன சொல்லுவான்னு தெரியாது. மரத்துல இருக்கான், மட்டையில இருக்கான், தோட்டத்துல இருக்கான், கடல்ல இருக்கான், கிணத்துல இருக்கான், எல்லா இடத்துலயும் இருக்கான். ஆனா பிரகலாதன் என்ன சொல்ல போறான்னு தெரியாததுனால பகவான் ஸ்ரீமன் நாராயணன் எந்த பொருளை காட்டி இந்த வஸ்துக்குள்ள நாராயணன் இருக்கான்னு பிரகலாதன் சொல்லுவானோ அதுக்குள்ள இருந்து உடனே வரணும்னு சொல்லி என் ஹரி எல்லா இடத்துலயும் இருக்கான்னு சொன்ன உடனே உலகில் உள்ள கோடிக்கணக்கான வஸ்துக்களுக்குள்ள பகவான் ஒளிஞ்சு உள்ள இருந்தாராம். பாதி சிங்கம் பாதி மனுஷ வடிவம். அந்த நரசிங்க மூர்த்தி எல்லா பொருளுக்குள்ளேயும் ஒரு அரிசிக்குள்ள கூட உட்கார்ந்து இருந்தாராம். ஒரு அரிசி எடுத்து ரெண்டா உடைச்சு பார்த்தா கூட உள்ள இருந்து வெளியே ஓடி வரணும். பகவான அவன் எழுந்து நின்றால் அண்டம் நிமிர எழுந்து நிக்கிறவன் இந்த பிரகலாதன் இவன் சுயநலத்துக்காக எல்லாத்துலயும் ஹரி இருக்கான்னு சொல்ல பகவான் உடம்ப சுருக்கி குறுக்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் உட்கார்ந்து இருந்திருப்பாரு, எவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டிருப்பார். பகவானுக்கு இப்ப ஏற்பட்ட கஷ்டத்தை கொடுத்தானே அந்த பிரகலாதன் வரணும் என் கண்ணு முன்னால, அவன் தலை ஒரே வெட்டுதான் அப்படின்ட்டான். இங்க ஒன்னும் சொல்லல, அர்ஜுனன் பேசாம கேட்டுக்கிட்டான். அவன் சொன்னா, இந்த மூணாவது ஆள் யாருட்டான். இந்த ரெண்டு ஆள் சொல்லிட்டு ஒண்ணு நாரதரு, ஒண்ணு பிரகலாதன், மூணாவது ஆள் யாருன்னா. அதுக்கு அந்த பாமரன் சொன்ன, அந்த ரெண்டு பேரையும் விட்டாலும் விடுவேன், இந்த மூணாவது ஆள் இருக்கானே, அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. அவன் யார் தெரியுமா? சாம்ராஜ்யங்கள்லாம் தங்களுக்கு வேணுங்கிறதுனால, இழந்த செல்வத்தை எல்லாம் அடையணுங்கிறதுனால உலகாளுகிற நாயகனான பகவான, பரபிரம்ம சுரூபனாயிருக்கிற பகவான, அலிலையில் பள்ளி கொள்ளக்கூடியவனை, வைகுந்த வாசியா இருக்கிறவனை இந்த பூமிக்கு கொண்டாந்து இவன் பெரிய ராஜா மாதிரி தேருக்குள்ள உட்கார்ந்திருப்பான், பெரிய உடை அணிந்து உள்ள உட்கார்ந்திருப்பான். அவர் தேருக்கு முன்னால அந்த குதிரையை ஓட்டிக்கிட்டு இவனுக்கு சாரத்தியம் பண்ணணும், அந்த குதிரைக்கு தண்ணி காட்டணும், அதுக்கு புல்லு வேற போடணும், அது உடம்புல அம்பு வச்சா அதெல்லாம் பிடுங்கி விட்டு மருத்துவம் வேற பண்ணணும், அந்த குதிரையோட உடம்புல தூசி படர்ந்துட்டுனா தோல்ல இருக்கிற துண்டால துடைக்கணும். இதெல்லாம் தேவையா பகவானுக்கு? இவன் உள்ள உட்கார்ந்து பெரிய ராஜகுமாரன் மாதிரி சண்டை போடுவானா, உலகாளுகிற நாயகன் சாரத்தியம் பண்ணுமா? அந்த பாவி அர்ஜுனன் ஒருத்தன் இருக்கா துவாபர யுகத்துல, அவன் என்னைக்காவது என்கிட்ட மாட்டதான் போறான், அன்னைக்கு அவன் தலை நிச்சயம் இருக்காது. அது வரைக்கும் இந்த வாழை தீட்டிக்கிட்டே தான் இருக்கும். பகவான் பார்த்தார், இப்ப அர்ஜுனா வா போலான்னு சொன்னா அவன் கண்டுபிடிச்சிருவான் இவன் யாருன்னு. அதனால பகவான் கையை தட்டி சைகை காட்டுறாரா, இடத்த காலி பண்ணுன்னு. அவன் நேரா புறப்பட்டான். அப்புறம் கிருஷ்ணா என்ன சொன்னான் பாத்தியான்னு, என்ன சொன்னா? மூணு ஆளை வெட்ட போறானா, அதுல ஒண்ணு நாரதரா, ரெண்டாவது பிரகலாதனா, மூணாவது ஆள் நானா. என்ன பாமரன் ஒன்னும் படிக்கல, வேதமா படிச்சிருக்கான், உபநிஷதமா படிச்சான், இல்ல பக்த பாகவத கதைகளை கேட்டானா, யார் ரிஷிகளோட காலடியில போய் மந்திரோபதேசமா வாங்கினா? ஒன்னும் கிடையாது. சாதாரணமா கத்தியை தீக்கிட்டு ஆத்தங்கரையில உட்கார்ந்து இருக்கிறவன் உன் மேல கடல் மாதிரி அன்பு வச்சிருக்கானே பகவானே, அதிசயமா இருக்கே, எனக்கு இப்படி ஒருத்தரை பார்த்ததே இல்லையன்னா. பகவான் சொன்ன, நீதான் நான் பெரிய கிருஷ்ணபிரியன் ஊர் பூரான்னு சொல்லிட்டு இருக்கேன்னார். இனிமேல் சொல்லவே மாட்டேன்ட்டான். அவனுடைய ஆணவ மலம் அவனுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுனால பக்தி செய்கிற போது கூட அந்த எண்ணம் வந்துடக்கூடாது. நான் தான் கிருஷ்ணருக்கு நெருக்கமானவன் நினைப்பு வந்துடக்கூடாது. கூட இருக்கிறவனை கூட பகவான் பண்படுத்துகிறார் பாருங்கள். அதனால்தான் சொன்னார், எங்கெங்க தர்மம் இருக்கோ அதை தூண்டி வளர்ப்பேன், எங்க அதர்மம் லேசா தலகாட்ட ஆரம்பிச்சாலும் அதை அழிச்சு அது இல்லாம பண்ணுவேன்னார். அது பகைவர்களிடத்தில் தீயவர்களிடத்தில் மட்டுமல்ல, நல்லவர்களுக்கும் அதே தத்துவம் தான் பகவானால் பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கிறது. அதனால்தான் கைலைக்கு போனவனுக்கு அவனுக்கு ஏற்பட இருந்த வாசனா மலம் அவனுக்கு வந்து சேர்ந்துருச்சு. அவனோட பக்தினால கிடைக்க வேண்டிய சித்தியை அவன் இழந்து விடுவான். ஆகவே அவனுடைய நெஞ்சத்தை காலந்தோறும் பகவான் பரிபக்குவம் பண்றார். தர்மத்தை வாழ வைக்க வேண்டிய கருவியா கீதோபதேசம் பண்ணின உடனே தன் கடமை முடிந்ததாக பகவான் நினைக்கவில்லை. அவனை ஒவ்வொரு படித்தரத்திலும் ஒவ்வொரு படித்தரத்திலும் அவனுடைய மனதை பரிபக்குவம் பண்ணுகிற ஒரு தொடர்ச்சியான பணியை பகவான் செய்து கொண்டே இருக்கிறார்.